உங்களுடைய கிரே ஹேரை வந்து பிளாக்காக கவர் பண்ணணும்னா எந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலையில் எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு கிராம்பு எடுத்து வச்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து கற்பூரவள்ளி இலை, கருவேப்பிலை இலை, இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பொருளையும் போட்டுட்டு அது கூடவே நல்லா நெரிச்சி ஒரு ஸ்பூன் டீ பவுடர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து அது அது வந்து நல்லா கொதித்து அந்த லிக்விடை வந்து நம்ம எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து மருதாணி பவுடரை வந்து போட்டுட்டு இது அதாவது உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விடை நல்லா மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் விட்டுட்டு மறுநாள் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லாவே கருப்பாக ஆகிடுங்க. அந்த நம்ம எடுத்து வச்ச அந்த மருதாணி பவுட்ரு பார்த்திங்கன்னா பிளாக் கலராக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து வச்ச லிக்விடை கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நல்லா க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முடி முழுசும் நல்லாவே கருப்பாக இருக்குங்க. Thank you.